வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம நிம்மதி பெருமூச்சு விடுற வகையாக காலையில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் இது வந்து இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரியுங்கிறத பற்றியெல்லாம் ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 101 ரூபாவாக காணப்பட்டது. 10 பைசா விலை சரிஞ்சு 100 ரூபாய் 90 பைசாவாக இருக்கு. 8 கிராம் 808 ரூபாவாக காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 807 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு காலை நிலவரத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து 100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4500 வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலை 8007 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 8006 ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,056 ரூபாயா காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 64,048 ரூபாயா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1100லேருந்து அதிகபட்சம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3550 அப்படிங்கிற ரேஞ்சில் இதோட 8 கிராமோட விலை, அதாவது 24 கேரட்டோட 8 கிராம் விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7340 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7339 ரூபாயா காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை 58,720 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,712 ரூபாயா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3100 3200 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாத்தையும் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த டீட்டெயில்டாக பார்க்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் சரியுதுங்கிறதுக்கான ஐடியா, அதே போல் ஏன் இவ்வளோ ஏற்றம் அடைஞ்சதுக்கான ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்திய பங்குச்சந்தையானது 340 புள்ளிகள் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை காலை மட்டுமல்லாமல் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. ஒட்டுமொத்தமாக ஏற்றம் சரிவு என்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் நமக்கு ஏற்றத்தின் தாக்கத்தை விட தங்கத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இதை ஊக்குவிக்கும் வண்ணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தை பொறுத்தவரை 87 ரூபாயிலிருந்து 90 ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் 98% இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது.